ரெடி, மாடு கௌரவாங்கண்ணே. Okay, time start now. தற்சமயத்திலே களம் அவிழ்த்து விடப்பட்டுள்ள காலை கடம்பூர் பெரியனன் குடும்பத்தார்கள் சார்பாக அகரம் அய்யனார் கோவில் காளை சிங்கராஜ் தேவர் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ 12 ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்கவாசா வடமாடு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கப்பா உன? இல்லனே, போனை புடுங்கி வச்சுட்டே பாவம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ஆமா, இருக்கிறதே 5 கிலோ கறி, 1/4 கிலோ எலும்பு, இதுக்கு 2 சேர் வேற. அதுக்கு சிவானனு கொடுத்தீங்கனாலும் பரவாயில்ல. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
அகரம் அய்யனார் கோவில் காளை சார்பாக சிங்கராஜ் தேவருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ 12 ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடுகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடம்பூர் பெரிய குடும்பத்தார்கள் சார்பாக அகரம் அய்யனார் கோவில் காளை சார்பாக சிங்கராஜ் தேவர் அவரது காளை, அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ 12 ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் என்னப்பா அது கரூர் நாச்சியாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundar Rajesh அவரது காலையை வாடிவாசத்தை வைக்கப்ப. அப்ப நேரம் இல்ல, எல்லா மாடும் வாடிவாசத்தை கொண்டாந்து வச்சுக்கிறீங்க. சீட்டி அடியுங்க,
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாலகண்ணாயிர சுவாமி துணையோடு வாகுடி விஜி ஸ்பாட்டன்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கனே. விஜி ஸ்பாட்டன்ஸ் நண்பர்கள் கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க. வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நயினார் கோவில் ஒன்றியத்துல அகர மாடு ஆடுது, நல்லா கைதட்டினாத்தான் என்னன்னு கேக்குறேன். பூரா வணக்கம் ஆத்தா, உங்க ஊருக்கு பக்கத்து ஊரு 2 கிலோமீட்டர் தான். நல்லா உள்ளூர் மாடு தானே ஆடுது. ஒன்றியத்துல உள்ள மாடு பக்கத்து ஊர் மாடு ஆடுது, நல்லா விசிலடிங்க. பெண்கள்லாம் நல்லா கைதட்டி கொலை ஓடல, நைட்டு தூங்கையில கண்ணு தெரியாது, பாத்துக்கிறங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கலப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
அகரம் இளமாறன் சார்பாக 101 சிறப்பு பரிசா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தகனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா அந்த வரலாறு படிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
கொண்டனூர் முருகேசர் மகேஸ்வரி சார்பாக பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற கிடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்களது கரகோசை வீரர்களை நோக்க மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundara Rajesh அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாலதன்னாயிர சுவாமி துணையோடு பிஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்கண்ணே. அண்ணே பிஜி ஸ்பார்டன்ஸ் நண்பர்கள் அண்ணே வாடிவாசல் வந்துருங்க. ஆவுடையார் கோவில் ஒன்றியம்
அகரம் நாகலிங்கம் சார்பாக மாட்டிற்கு 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கடம்பூர் பெரியனன் குடும்பத்தார்கள் சார்பாக அகரம் அய்யனார் கோவில் காளை சிங்கராத்தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் KS filter Kannapuram set காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் 12 ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஜோர கைதட்டுங்கள்.
சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா?
சேஃப்டியா விளையாடுகிறீங்க வீரர்கள், கவனம் கவனம், சேஃப்டியா விளையாடுங்க.
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆகாம மோகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
அதுல கடம்பூர்ல இருக்க எல்லா பெண்களுக்கும் தெரியும், உப்பு இல்லைன்னா கீழே போட்டுருவோம். மனம் வேலையை பாடுறா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அகரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? 12 ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? அகரம் நாடா பெரிய கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா. சிட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
இங்க உள்ள பெண்களுக்கு கொலை ஓட தெரியாது, விசில் மட்டும்தான் அடிக்க தெரியும், சம்படிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு அண்ணே, ஜம்ப் அடிக்க கூடாதுன்னு இப்பதானே சொன்னோம்.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுங்கண்ணே.
காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
தம்பி காயப்பட்டாச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறங்க. சேஃப்டி ஆடுங்க, தயவு செய்து சேஃப்டி ஆடுங்க. இன்றைய களம் இல்லைன்னா நாளைய களம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த கைதட்டுங்கள். சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
அகர மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
12 ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மயில்ராயன்கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் அகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கொட்டகுடி யாகுதீன் நா குதார் மாஸ் ஆஸ்கான் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
சப்ஸ்டியூட் ஒரு ஆள் காயம்னா ஒரு ஆள் இறங்கலாம்னே.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்காம மோக்காம மல்லி தந்திகிட
வீரர்களை ஊக்க மருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
ஒரு ஆளு காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மயில்ராயன்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட, நாவண்ணா லட்சுமிபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி யார் வெற்றி பெறாலும் அவங்களுக்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை. கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் அகரம் அய்யனார் கோவில் காளை சார்பாக
சிங்கராஜ் தேவர் சார்பாக நாவண்ணா லட்சுமிபுரம் KSK builder Kannapiran set காலை பெரியனன் குடும்பத்தார் சார்பாக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். தம்பி தம்பி
அண்ணே மாட்டுக்காரனே,
வர சொல்றவன.
நீ ஒரு ஆள் மட்டும் மாடு வச்சுக்கல, எல்லாரும் மாடு வச்சிருக்காங்க.
சிறப்பாக விளையாடிய.